குறள் நானூற்றி இருபத்து ஒன்று. அறிவற்றங் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண். குறள் விளக்கம். பகையால் அழிவு வாராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். குறள் நானூற்றி இருபத்து இரண்டு. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்ப தறிவு. குறள் விளக்கம். மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியை தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். குறள் நானூற்றி இருபத்து மூன்று. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. குறள் விளக்கம். எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும். குறள் நானூற்றி இருபத்து நான்கு. என்பொருள வாக செலச் சொல்லித்தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்ப தறிவு. குறள் விளக்கம். நாம் சொல்ல வேண்டியவைகளை எளிய முறையில் கேட்போரின் இதயத்தில் பதியுமாறு சொல்லி பிறர் சொல்லும் நுட்பமான கருத்துக்களையும் ஆராய்ந்து தெளிவதே அறிவுடைமையாகும். குறள் நானூற்றி இருபத்து ஐந்து. உலகம் தழீஇய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்ல தறிவு. குறள் விளக்கம். உயர்ந்தோரே உலகோர் எனப்படுவதால் அவர்களுடன் நட்பு கொண்டு இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் ஒரே நிலையாக கருதுவதே அறிவுடைமையாகும். குறள் நானூற்றி இருபத்து ஆறு. எவ்வ துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவ தறிவு. குறள் விளக்கம். உயர்ந்தோர் வழியில் உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதற்கேற்ப நடந்து கொள்வதே அறிவாகும். குறள் நானூற்றி இருபத்து ஏழு. அறிவுடையார் ஆவ தறிவார் அறிவிலார் அஃதறி கல்லா தவர். குறள் விளக்கம். ஒரு விளைவுக்கு எதிர் விளைவு எப்படியிருக்கும் என அறிவுடையவர்கள்தான் சிந்திப்பார்கள், அறிவில்லாதவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். குறள் நானூற்றி இருபத்து எட்டு. அஞ்சுவ தஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். குறள் விளக்கம். அறிவில்லாதவர்கள்தான் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்ச மாட்டார்கள், அறிஞர்கள் மட்டுமே அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவார்கள்.
குறள் நானூற்றி இருபத்து ஒன்பது. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். குறள் விளக்கம். வருமுன் அறிந்து காத்து கொள்ளும் திறனுடையவர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய துன்பம் ஏற்படாது. குறள் நானூற்றி முப்பது. அறிவுடையார் எல்லா முடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். குறள் விளக்கம். அறிவு இல்லாதவர்களுக்கு வேறு எது இருந்தாலும் பெருமையில்லை. அறிவு உள்ளவர்களுக்கு வேறு எது இல்லாவிட்டாலும் சிறுமை இல்லை.